இப்போ நம்ம சந்தித்து கொண்டிருப்ப மனிதர் அவர்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா பனையப்பட்டி ஊராட்சி. இது சிறப்பு என்னவென்றால் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருடைய கணவரும் ஆவார். இவர் ஒரு சமூக செயற்பாட்டாளர். இவர் வந்து குறிப்பாக பட்டியல் சமுதாய மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தும் ஆதரவளித்தும் வந்து கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் பனையப்பட்டியில் அந்த என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் சொல்லலாம் சார், உயரதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும்.
பனையப்பட்டியில் சார் வந்துட்டு எங்களுக்கு பட்டியலின மக்களுக்காக வந்துட்டு ஒதுக்கப்பட்ட இடத்த வந்துட்டு ஒரு சமூக ஆர்வலர்கள் வந்துட்டு ஒரு ஆறு பேர் வந்துட்டு பட்டா போட்டு தனியாக வந்துட்டு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்கிட்டாங்க. கவர்மெண்ட் அதிகாரிகளை வந்துட்டு கைக்குள்ள வச்சுக்கிட்டு இது சம்மந்தமாக எங்களுக்கு பொதுவான இடத்துக்கு பொதுவான ஒரு ஒரு தண்ணி தொட்டியோ வந்துட்டு ஒரு கழிப்பறையோ ஒரு எந்த ஒரு வசதியும் பண்ணிக்க முடியலை எங்களால். வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு மீட்டு கொடுத்தாக்க கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
இப்போ அது மீட்டு கொடுக்கறதுக்கு உயரதிகாரி கவனம் வச்சுருக்கீங்க.
ம்
அந்த நிலம் எது சம்மந்தமானது? அது மக்களுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறீங்க.
ப ஆமாம் சார், பட்டியலின மக்கள் அது வந்துட்டு எங்களுக்காக பூங்கான்னு சொல்லிட்டு ஒதுக்கப்பட்டதுங்க சார்.
அது என்ன தேவை? அது என்ன தேவைக்கு கொடுக்கப்பட்டது?
வந்துட்டு அதை வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அந்தளவுக்கு வந்துட்டு முதல்ல முன்னோர்கள் இருந்தவங்க வந்துட்டு நாலேஜ் இல்லாமல் இருந்ததுனால வந்துட்டு அதை பட்டா போடவோ இது பண்ணவோ இல்லாமல் பொதுமக்களுக்கு நாம் தானே இருக்கோங்கிற ஒரு இதில் வந்துட்டு ஏன் இருந்துட்டாங்க. அதை யாரும் கவனிக்கலை. அதை வச்சு அதுக்கு முன்னால் பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாலே வந்துட்டு விஓ அவங்கள வச்சுக்கிட்டு பட்டா போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ கோர்ட்டு கேஸுன்னு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்துட்டு இந்த இடத்த மீட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அந்த ஒன்றரை ஏக்கர் நிலம் கிடைச்சா உங்களுக்கு என்னென்ன என்னென்ன திட்டங்கள் மக்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் எங்களுக்கு வந்துட்டு அங்கே ஒரு சமுதாய கூடம் கட்டிக்கலாம் சார். எங்களுக்கு சமுதாய கூடமே இல்லை வந்துட்டு. அது மாதிரி வந்துட்டு ஒரு தண்ணி தொட்டியோ ஒரு ஒரு விளையாட்டு திடலுக்கு கூட வந்துட்டு நாங்கள் அடுத்த இந்த ஸ்கூல் கிரவுண்டு தான், எய்டட் ஸ்கூல் கிரவுண்டுக்கு தான் போய் விளையாட முடியுது ஒழிஞ்சு எங்கள் குழந்தைங்க வந்துட்டு இல்லைன்னா ரோட்டில் கீட்டில் தான் விளையாடுறாங்களே ஒழிய வந்துட்டு ஒரு பொதுவான இடத்துல போயிட்டு நம்மளால் வந்துட்டு பண்ணி கொடுக்க முடியல. குழந்தைங்களுக்கும் ஒரு சிறப்பான விளையாட்டு திடலை எதுவுமே பண்ணி கொடுக்க முடியல உங்களுக்கு.
அடுத்து இந்த கிரா அது வந்து இந்த இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய பட்டியல் மக்களுக்கு, பட்டியல் சமுதாய மக்களுக்கு அடிப்படை கோரிக்கைகள் ஏதாவது இருக்குங்களா?
ம் அடிப்படை கோரிக்கைங்கிறது வந்துட்டு இதான் இந்த குடிநீர் தொட்டி வந்துட்டு அவசியம். தண்ணி பற்றாக்குறை இருக்குது சார். வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு பண்ணி கொடுக்க முடியல.
இப்போ அந்த தண்ணி பற்றாக்குறைக்கு காரணம் இந்த இடமும் சொல்லலாமா?
ஆ அதுவும் சொல்லலாம். அங்கே ஒரு டேங்க் போடலாம். எங்களுக்கு டேங்கு கட்டுறதுக்கு கூட ஒரு பொதுவான இடம் கிடையாது வந்துட்டு இங்கே வந்துட்டு.
இந்த ஒரு இடத்துனால அடிப்படை அனைத்து கோரிக்கைகளுக்கும் குறவு குறவு.
ஆமாம் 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 குறையா இருக்குது. அது இல்லாமல் வந்து ஒரு கழிப்பறை இல்லை எங்களுக்கு வந்துட்டு, ஒரு வசதி இல்லை வந்துட்டு. எல்லாமே வந்துட்டு ரோடு இல்லைன்னா பக்கத்தில் வந்துட்டு அடுத்தவங்களுக்கு அது காட்டுக்கு தான் போகிற மாதிரி இருக்குது ஒழிய வந்துட்டு ஒரு சு சொந்தமாக வந்துட்டு எதுவுமே செயல்படுத்திக்க முடியல.
இங்கே மக்கள் எத்தனை குடும்பங்கள் வசிக்கிறாங்க சார்?
இங்கே வந்துட்டு சுமார் வந்துட்டு இரநூத்தம்பது குடும்பம் இருக்குது சார்.
இரநூத்தம்பது குடும்பம் வசிக்கிறாங்க.
ம் ம் இந்த அந்த இந்த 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 பொதுவான இடத்துக்குள்ளே வந்துட்டு எண்பத்தஞ்சு பேருக்கு வந்துட்டு பட்டா இருக்குது சார்.
ஓகேங்க சார்.
வந்துட்டு இந்த எண்பத்தஞ்சு பேருக்கு நெருக்கடியிலான சூழ்நிலையில தான் இருக்குது.
நெருக்கடி நெருக்கடியான சூழலில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இப்போ அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிறவங்களுக்கு இடம் இல்லை.
கண்டிப்பாக இருக்காங்க சார்.
இப்போ அந்த மாதிரி இடம் கிடைச்சா
ஆ இட வசதி இல்லை. இது எல்லாமே வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு இவ்வளோ நெருக்கடியில் இருக்க வேணாம்னு சொல்லிட்டு வெளியூரை தேடி இடம் வாங்கிக்கிட்டு போய் போயிட்டவங்களும் இருக்காங்க வந்துட்டு.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து தண்ணி தண்ணி பற்றாக்குறை, சாலை வசதி பற்றி.
ம் ஆ சாலை வசதியும் சார், தார் சாலை வந்துட்டு நிறையா வீதிகளில் தேவைப்படுது. அது வந்துட்டு நம்ம நம்ம தலைவராக இருக்கிற மாதிரி வந்துட்டு நம்ம வந்ததை வந்துட்டு நம்ம வந்துட்டு மக்களுக்கு சிறப்பாக பண்ணி கொடுத்தோம் வந்துட்டு நம்ம எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் வந்துட்டு இப்போ இன்னமும் அத்தியாவசிய தேவை இருக்குது, அதையும் வழங்கினா நல்லாயிருக்கும்.
உங்களுடைய பணி சூழலுக்கு மத்தியில் பொதுமக்களுக்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ம் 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 thank you sir.